சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம புவனேஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்வதியை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இப்போ ரகுராம் வந்து தகுதி இழந்ததால தான் சிவராம உன் புருஷனை இந்த ஊருக்கு தலைவராக வச்சிருக்காங்க. அப்படின்னா அடுத்தது அந்த வீட்டில் ஜானகிக்கு அடுத்தது அந்த வீட்டு பொறுப்பு உன் கைக்கு தானே வரணும். ஜானகியும் அப்போ தகுதி இழந்துட்டா, இதனால நீ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ அப்படின்னு அந்த இடத்துல பயங்கரமாக ஏற்றி விட்டுடுறாங்க புவனேஸ்வரி. உடனே பார்வதி அதை யோசிச்சுட்டே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ பார்த்தோம்னா நம்ம பத்மா வந்து எப்படியாச்சும் நம்ம மாயா கிட்ட பணத்தை வந்து ரெடி பண்ணி பாண்டியன் மூலமா கொடுத்தா கண்டிப்பா பாண்டியன் மேல சீனுக்கு ஒரு அபிப்பிராயம் வரும். அதுக்கப்புறமா மாயாவை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சதும் பாண்டியனோட மக சாருவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம பார்வதி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சிவா வந்து ஒரு பண பேக்கை எடுத்துட்டு வந்து ஜானகி கிட்ட கொடுக்கும்போது, எங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க, இந்த ஊர்ல ஊர் தலைவரா இருக்கிற தகுதியை உங்க அண்ணன் இழந்துட்டாரு. அதே மாதிரி இந்த வீட்டுல இப்போ அக்காவுக்கு அடுத்ததா நான் தானே பொறுப்பேற்றுக்கணும், அதனால என்கிட்ட கொடுங்க, அவங்க கிட்ட கொடுக்க வேணாம் அப்படின்னதும் சிவா வந்து கண்ணத்துலயே அடிச்சிடுறாங்க. எல்லாரும் தடுத்து நிறுத்துறாங்க. என்னடி பேசிட்டு இருக்க, இங்க பாரு, இந்த ஊருக்கு தலைவனா அது என் அண்ணன் தான், இந்த வீட்டுக்கு தலைவினா அது என் அண்ணி மட்டும் தாண்டி அப்படின்னதும் இதுக்கப்புறம்னா இந்த வீட்டுல இருக்க மாட்டான் அப்படின்னுட்டு பேக்கை எடுத்துட்டு நேரா வீட்டை விட்டு கிளம்ப எடுக்கிறாங்க. உடனே ரகுராம் தடுத்து நிறுத்துறாங்க. நில்லு பார்வதி அப்படின்னுட்டு ஜானகி ஒரு பார்வை பாக்குறாங்க. அவ சொல்றது சரிதான், எல்லாமே எல்லாரும் தகுதி இழந்துட்டாங்க, அதனால சாவிய பார்வதி கிட்டே கொடுக்க சொல்லுங்கம்மா. ஏன்னா அவங்க மேல இருந்த நம்பிக்கையும் போச்சு, அவங்க இந்த குடும்ப கௌரவத்தை காப்பாத்துவாங்கன்னு நம்பிக்கையும் போச்சு. அதனால தகுதி இழந்தவங்க கிட்ட இந்த சாவி இருக்க தேவையில்ல அப்படின்னதும் உடனே ரமணி பாட்டிக்கு என்ன பண்றேன்னு புரியாம அழுதுட்டு இருக்காங்க. வேற வழி இல்லாம ஜானகியும் சாவி எடுத்து பார்வதி கையில கொடுக்குறாங்க. இதை பார்த்து பார்வதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ணன் ஏன் இப்படி பண்ணீங்க, இங்க பாரு சிவா, பார்வதி சரியான முடிவு தான் எடுத்திருக்கா, இனிமேல் இந்த வீட்டு பொறுப்பு எல்லாத்தையும் பார்வதி தான் பார்த்துப்பா அப்படின்னும் போது எல்லாருமே சம அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே நம்ம ரகுராமு அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பெரியம்மா சாவி போனதை நினைச்சு ஃபீல் பண்றீங்களா அப்படின்னு மாயா கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாயா, ஆனா இந்த குடும்பம் சொத்துக்காக பிரியப்படுமோன்னு பயமா இருக்கு எனக்கு. பார்வதி இந்த குடும்ப பொறுப்பை எடுத்து நல்லபடியா நடத்தினாலும் அது எனக்கு சந்தோஷம் தான் என்கிற மாதிரி ஜானகி ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மாயா வந்து நேரா சீனுவோட கடைக்கு ட்ரெஸ் எடுக்கலான்னு வராங்க வேணும்னே. இந்த பக்கம் நம்ம சீனு முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க.
கடைசியா ட்ரெஸ் எடுத்துட்டு நேரா சீனுக்கு ஒரு பிளைன்ஸ் வந்து கொடுத்துட்டு போறாங்க, ஃப்ளைன் கேஸ். இதை பார்த்து நம்ம சீனு செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமும் பார்த்தோம்னா மாயாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பத்மா வந்து கண்டிப்பா டென்ஷன் ஆகுவாங்க. என்னடா நமக்கு பிறகு வந்தவ தான் பார்வதி, கடைசியில கொத்து சாவி வீட்டு பொறுப்பெல்லாம் சேர்த்து அந்த பார்வதிக்கு கொடுத்துட்டாங்க. அந்த சிவராம என்னன்னா ஊர் தலைவர் ஆயிட்டான். கடைசியில நான் என் புருஷன் தான் இந்த வீட்டுல வெறும் வெட்டு பேப்பரா இருக்கும், அது நடக்கவே கூடாது. என் புருஷனுக்கும் ஏதாச்சும் பதவி வரணும், அதே மாதிரி எனக்கும் இந்த வீட்டுல பொறுப்பு இருக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு பத்மா வந்து செம டென்ஷன்ல இருக்காங்க. அப்படின்னு பார்த்து பார்வதி வந்து அக்கா பாத்தீங்களா எப்படி அவங்க கிட்ட இருந்த பொறுப்பை நான் பிடுங்கிட்டேன் அப்படின்னு போது, உனக்கு என்னம்மா உன் புருஷன் தலைவரா இருக்கா, நீ இந்த வீட்டுல தலைவியா இருக்க, நாங்க வெறும் வெட்டு பேப்பர், நீங்க எல்லாம் என்ன மதிப்பீங்களா என்ன அப்படின்னு போதும், ஐயோ அக்கா என்னக்கா இப்படிலாம் பேசுறீங்க, இங்க பாருங்க உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்கக்கா, கண்டிப்பா நான் பண்ணுவேன் அப்படின்னு போது பேசாம இவகிட்ட தான் கொத்து சாவி இருக்கு, அதனால பணத்தை இவகிட்டயே வாங்கிடலாம் அப்படின்னுட்டு உடனே பத்மா வந்து இங்க பாரு பார்வதி, எனக்கு இப்போ நீ தான் ஒரு 40 லட்சம் ரூபா பணம் தரணும் அப்படின்னதும், ஐயோ எனக்கா இப்படி பேசுறீங்க, முதல் நாளே கொத்துச்சாவியை பிடுங்கி எரிஞ்சிருவீங்க போல இருக்கே அப்படின்னு பார்வதி சொன்னதும், இங்க பாரு நம்ம நல்லதுக்கு தான் சொல்றேன், இப்ப மட்டும் நீ எனக்கு 40 லட்சம் ரூபா பணம் தந்தேன்னா நான் இதை சாரோட அப்பா கிட்ட கொடுப்பேன், அவரு நேரா பணம் அவரு ரெடி பண்ண மாதிரி சீனு கிட்ட கொடுப்பாரு. உடனே சீனுக்கு அவர் மேல நல்ல மரியாதை பாசம் வரும். அதுக்கப்புறமா சீனு பணத்தை அந்த மாயா கிட்ட கொடுத்ததும் மாயா வீட்டை விட்டே போயிடுவா. அதுக்கப்புறமா என்ன கொஞ்சம் கொஞ்சமா சீனு மனசை மாத்தி சாருவை பேசாம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு போதும், அக்கா ஐடியா நல்லா தான் இருக்கு, ஆனா கணக்கு வழக்கு பார்க்கும்போது பணம் போயிடுச்சுன்னு சொன்னா நான் என்னக்கா பண்றது அப்படின்னு போது, அதெல்லாம் கவலைப்படாத, நம்மக்கிட்ட இல்லாத பணமா, இப்போ கொத்து சாவிய பொறுப்பும் உன்கிட்ட தானே இருக்கு, இங்க பாரு இப்போ உங்க வீட்டு பொண்ணு சாரு இந்த வீட்டுக்கு மருமகளா வர வேணாமா அப்படின்னதும், வரணுக்கா அப்படின்னா நான் கேட்குற பணத்தை கொடு பார்வதி அப்படின்னதும் கண்டிப்பா பார்வதி பணத்தை கொடுப்பாங்க. ஸோ இந்த விஷயத்திலேயே ஒரு நாளையிலேயே பார்வதி கையில இருக்கிற கொத்து சாவி பறக்க போகுது. வாங்க வெயிட் பண்ணி.